அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது எது வளர்ச்சியின் அடையாளம்? தனக்கு வலிக்கும் என்றால் கவனமாகவும், பிறருக்கு வலிக்கும் என்றால் கவனக்குறைவாகவும் பேசுவதுதான் மனிதர்களின் உச்சக்கட்ட சுயநலம். தன்னைப் போலதான் எல்லோருக்கும் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும் என்று புரிந்து கொண்டால் யாரிடத்திலும் குறையோ பிழையோ கண்டுபிடிக்கத் தோன்றாது. உங்கள் குறைகளை நீங்களே அடையாளம் கண்டுகொள்வதுதான் வளர்ச்சியின் அடையாளம். நமக்கு நடப்பது எல்லாம் நாம் நடந்து கொள்ளும் முறையில்தான் இருக்கிறது. அறிவுரை கேட்டு திருந்தும் மனிதராக இருக்க வேண்டுமே தவிர அடிபட்டு திருந்தும் மனிதராக ஒருபோதும் இருக்கக்கூடாது. ஆகவே சிந்தித்து செயல்படுங்கள். நன்றி, வணக்கம்.